என்னத்துல செய்யறாங்க தெரியுமா தெரியாதா? என்ன சிரிப்பு? தெரியாது தெரியாதுன்னு
உத மாத்திரம் என்னட்ட கேட்காதேங்க. வியாபாரம் என்ன மாதிரி செய்யறான்னு சொல்லி சொல்ல அடிக்கடி சொல்றோம். நீங்கள் இந்த இதுக்கு அது சொல்ற நீங்கள் சொல்ற நியாயம்தான். அப்ப நாங்கள் இந்த வேப்பன் சரியா வந்தால் ஒரு வேப்பன் கடை ஒன்று போடுவோமோ?
கடையுண்டு வேப்பன் கடை போடுறதுக்கு டிக்கெட் இல்லாம இல்லை வேணும். இங்கே வைரமா இருந்தேன்னா அந்த மேல் தோல் வைரமா இருக்கு.
அப்ப வணக்கம் அன்பு உறவுகளே, வணக்கம் ஹரி, சுகமா இருக்கிறீங்களோ?
வணக்கம் வணக்கம் இருக்கிறேன்.
என்னென்றால் இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் சமோ வேப்பன் ஆ வேப்பன் செய்ய போறோம்.
வாய்ப்பன்
என்ன வேப்பன் செய்ய போறோம். அதுக்குரிய சாமான்களை எடுத்து வச்சிருக்கிறோம். இவர் தான் எனக்கு இன்றைக்கு உதவியாக இருக்க போறாரு அல்லது வேப்பன் செய்து தர போறாருன்னு பார்ப்போம். போய்க்க பார்த்துட்டு சொல்லுங்க.
உதவியாளர் உதவியாளர் தான் நீங்க தான் குரு.
அப்படி அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு கன விஷயம் தெரியும், நான் பார்த்துருக்கிறேன். வேப்பன் செய்ய முதல் சரியா நீங்கள் என்ன வேப்பன் செய்ய முதல் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன சொல்லுங்க அப்ப?
தலைய தலைப்பாகட்டணுமா?
ஏனென்றால் ஏனென்றால் உங்க பேருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் விட மாட்டீர்கள். என்ன என்ன தேவியால்
எனக்கு தேவையில்லை. ஏனென்றா எனக்கு உங்களை மாதிரி தலை இல்லை, தலைமயிர் இல்லை.
ரெண்டாலும் ரெண்டாலும் அதுக்கு இது இருக்க போறவங்க வாரணா நான் முதல் எந்த அளவில் பார்த்துட்டு வாரணா.
ம்
ஏனென்றால் சரிதானே பேருந்து நீங்கள் கோவிக்க மாட்டீர்கள் இல்லையே?
ம் ம்
ஏனென்றால் அடிக்கடி சொல்றோம் நீங்கள் இந்த இதுக்கு அது சொல்ற நீங்கள் சொல்ற நியாயம்தான். வடிவா இருக்கேனே. சரி, அப்ப இதுல வந்து என்னன்னு கேட்கல நீங்கள் பெல்ட் கொஞ்சம் இன்றைக்கு செய்ய வேணும். அதுக்காக வேண்டி எப்படியும் அந்த பெல்ட்டை கட்டிக்கொண்டு செய்ய வேணும்ட்டு செய்கிறேன். அப்ப ஹரி, நாங்கள் காணொலிக்கு போறதுக்கு முதல்
ம் சொல்லுங்க.
என்ன இது நீங்களும் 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 ஆ கட்டாயம் என்ன அது இருக்குதோ இல்லையோ நாங்கள் இந்த அவையல் கோவிப்பின என்ன.
ஓகே ஓகே. ம்
அப்ப சரி பாருங்க, இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். இப்ப பார்த்தீங்கன்னா அடுப்பு ரெடி ஆகிட்டுதான். அடுப்பில் தேங்காய் எண்ணெய் ரெடியா நிற்கிறாரா.
அடுப்பு விட்டு ரெடியாக நிற்கிறார்.
நாங்கள் என்ன மூட்டையில் அடுப்பு. அதுக்கு முதல் பாருங்க, இதுக்குள்ள தண்ணி ஒரு குடுவைக்குள்ள இது இந்த அளக்கிற
அளவு தண்ணி,
அளவு தண்ணி அளக்கிறதுக்கான இது. இதுல அப்பச்சோடா,
உப்பு,
உப்பு, உப்பு சின்னன், ஆ சீனி,
சீனி, இது வாசத்துக்காக அந்த வெண்ணிலா
ஆ வனிலா என்ன, அது மற்றது மா மா எங்க தொடங்க லாபம்.
சுகர். இப்போ மாவை
ஓ
ரெண்டு கிலோ மாவில்
எப்படி? ஓ ரெண்டு கிலோ மா போட போகிறோம் என்ன பாருங்க, ரெண்டு கிலோமா.
இதுவும் சொல்லணுமா சீனியும்.
ஓ ரெண்டு கிலோமா. அதுக்கப்புறம் என்ன போட போறீங்க? அதோட
இதுக்கு பிறகு சீனி,
சீனி எவ்வளோ போட போறீங்க?
சீனி ஒரு கிலோக்கு நானூறு, ரெண்டு கிலோக்கு எண்ணூறு கிராம்.
ரெண்டு கிலோ கண்ணூறு கிராம்.
ம் ம்
சரி, அதுக்கு அடுத்தது
உப்பு ஒரு வாச டேஸ்ட்டுக்காக ஒரு கொஞ்சம், ஒரு இந்த அளவு.
ஒரு கொஞ்சமா
ஓகே, டேஸ்ட்டுக்காக.
ஆ காணும் காணும் காணும். இரண்டா உப்பு எல்லாம் பண்ண உங்க உப்பையிலேன்னு சொல்லுவீங்களோ. சரி, அடுத்த இது என்ன சாமான் எடுக்கிறீங்க பாருங்க பாருங்க.
இது இது வந்து பேக்கிங் பவுடர் அப்பச்சோடா.
அப்பச்சோடா
இது வந்து கெதியாக செய்கிறதுக்காண்டி இதில் நாங்கள் ஒரு ஒரு கிலோக்கு மூன்று ஆறு நேற்று தேக்கரண்டி மாதிரி ரெண்டு கிலோக்கு பன்னெண்டு தேக்கரண்டி.
ரெண்டு கிலோவுக்கு பன்னெண்டு தேக்கிறண்டி.
ஓ ஓ
அப்பா பன்னெண்டு தேக்கிறண்டி வேணுமா?
ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது
ஒரு கிலோவுக்கு ரெண்டு
ரெண்டு தேக்க
வாரம் போகிறோங்க.
வாசத்துக்கும்
ஓ
எடுக்கிறீங்க.
எடுக்கிறோம் எடுக்கிறோம்.
ஒன்று ஒரு இதுதான் வரும், ஒரு தேக்கரண்டி இங்கே ஒன்று.
ஆ
ஓ இது இது என்னத்துல இங்கே செய்கிறோம் இந்த வெண்ணிலா சீனி? என்னத்துல செய்கிறாங்க தெரியுமா தெரியாதா? என்ன சிரிப்பு? தெரியாது தெரியாதுன்னாலும்
உதவாதுல என்னட்ட கேட்காதேங்க. பேப்பர் என்ன மாதிரி செய்கிறான்னு சொல்லி சொல்லலாம், சரியோ?
ம்.
ஆனால் உதுகளெல்லாம் கேட்கப்படாதுன்னு சரியே.
ம்.
ம் பாப்பா, இப்ப இது நீங்கள் எத்தனை போடுறீங்க?
நாலு நாலு பேக்கு நாலு பேக்
நாலு கரண்டி, நாலு தேக்கரண்டி. அதாவது வந்து ரெண்டு கிலோவுக்கு நாலு பேக். ஒரு கிலோவுக்கு எவ்வளவு?
நாலு. ஒரு கிலோவுக்கு ரெண்டு, அரை கிலோ செய்தால் உண்டு.
ஒரு கிலோவுக்கு ரெண்டு என்ன? அரை கிலோ செய்தா உண்டு, சரிதானே?
ம், ம், ம்.
கவனமா கேளுங்க. ஆ சரி, இதை போட்டுட்டேன்.
கலக்கி கொட்டு இதை வந்து மாவோட சேர்த்து இப்படி இப்படி கலக்கணும்.
அப்ப இதை கலக்க போறீங்க. ஓகே,
பத்தாவது சட்டி.
அதான் எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது.
சரி சரி
ஆ சின்ன சட்டியாக இருக்கோ?
அப்படி. ம்.
மாவட்ட குழைக்கின்றோமே.
சரி, அது சரி. மா என்ன தண்ணி விட ரங்கம்.
ஆ தண்ணி விட இறங்கி விடும் என்ன?
ம்
சரி குழைங்க. அப்போ விளையாட்டு கேட்டீர்கள் என்றால் என்ன ஹரி?
ம்
நான் சொன்னேன் எனக்கு கொஞ்சம் நாரி சுவாமி இல்லை இருக்க போறேன்னு சொன்ன உடனே ஹரி சொன்னார், ஹரி ஒரு ஆபத் பாண்டவன் இல்லோ.
ம்
அது உண்மையா ஹரி ஆபத் பாண்டவன் தான். மகாபாரதத்துல ஹரி என்றார் தெரியுமே உங்களுக்கு?
ம்.
கிருஷ்ண பரமாத்மா தான் ஹரி என்று சொல்றது, சரி.
ஆ, அது என்ன சொல்றது?
அவருடைய அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஆபத் பாண்டவன் சொல்லி.
ஆ, ஆபத் பாண்டவர்.
ஆபத் பாண்டவன் என்றால் ஆபத்துல உதவி செய்கிறவர்.
ஆ, உதவி செய்கிறவர். ஓகே ஓகே.
அப்படியான. அப்ப நீங்களும் அதே மாதிரி தொப்பிய கொஞ்சம்
ஆ, ஆ, ஆ.
நீங்களும் அதே மாதிரி என்னன்னு சொன்னா, எனக்கு இப்ப நான் இது செய்ய போறேன்னு சொன்னா, நான் சொன்னேன் எனக்கு கொஞ்சம் நாரி பிடிப்பு சரியில்லை என்று சொல்ல, நீங்கள் என்ன செய்தீங்கன்னு சொன்னால், இவர் என்ன செய்தார் என்றால் நான் வாரன் உதவி செய்கிறேன் சொல்லி இதனுடைய நீ என்ன தண்ணி விட போறீங்களே.
ம் ம். ஆ ஆ, தனியாக விடுங்க நீங்கள்.
இப்ப அவரால் இந்த இது நடக்குது.
நான் ம்.
இப்ப தண்ணி விடுறதுக்கு என்ன செய்கிறோம்னு சொன்னால்,
உங்களுக்கு கோழி விடுங்க.
ஆ
ஆ, கவனம் ஊற்றுணும். ம்
ஓ இது சரியா? இது எவ்வளவு?
ம். இது முந்நூறு வருது. ஆனால் இருநூற்றி ஐம்பது தான் விட வேண்டும். ரெண்டு ரெண்டு ஒரு லிட்டர் வேணும்.
ஆ அப்ப இருநூற்றி ஐம்பது படி நாலு விட வேணும் என்ன?
ஆ, நாலு விடணும். பத்தாட்டி பேருந்து இப்போ கூடும் குறையும். ம் ம் ம்.
பாருங்க, இருநூற்றி ஐம்பது ஆ இருபத்தஞ்சு சென்டிலீட்டர் படி ஆனா விட போறேன்.
மெல்ல மெல்ல ஊற்றுங்க. ம். மெல்ல மெல்ல தான் குழைக்கணும். இந்த ம்,
ஓகே ஓகே, இப்படியே நான் கணக்கு கணக்காக ஊற்றி கொண்டிருக்க.
ம், வெளியில் ஓடுது. ம். இது அந்த அப்பச்சோட அந்த போடுறதுக்கு காரணம் என்னன்னா கெட்டியா வேலை முடிகிறதுக்காண்டி.
ஓகே ஓகே ஓகே.
வேப்பனை வந்து ஒரு எல்லாத்தையும் வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும்.
அல்லாட்டி எவ்வளோ நேரம் சொல்லுங்க அப்ப. ஆஹா
இது வந்து ஒரு இருபது நிமிஷம்,
ஆ இருபது நிமிஷத்துல முடிஞ்சிடும் என்ன?
இருபது நிமிஷத்துல சாப்பிடலாம். ம்.
இருபது நிமிஷத்துல அலுவல் தொடங்கலாம்.
அப்போ திடீரென்று இப்போ ஒரு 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 ஆக்கள் வந்துட்டோம்டா டக்குண்டு ஒரு அரை கிலோ மாவை போட்டு திடீரெண்டு ஒரு வீட்டில்
ஓ ஆ இங்க பாருங்க, இது வந்து இப்ப ரெண்டாவது வர்றேன்னா
வெளியில் ஓடுது. சரி.
இருபத்தஞ்சு சென்டி லிட்டர் படி நாலு கப் தண்ணி விட்டு விட்டோமா? சரியா சொல்லுங்க. அப்ப இவ்வளவு விட்டனாங்கன்னு சொல்லியா?
ம்
மற்றது எவ்வளவு சீனி எவ்வளவு போட்டாங்க? நானூறு கிராம். ரெண்டு கிலோ கோதமாவுக்கு நானூறு கிராம் சீனி போட்டுறாங்க.
ம்
அப்பச்சூடா வந்து பன்னெண்டு மேசக்கரண்டியா?
தே சின்ன கரண்டி.
நோ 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 தேக்கரண்டி, பன்னெண்டு தேக்கரண்டி விட்டுறாங்க. மற்றது இந்த வனி சுகர்ன்னு சொல்லி அந்த வாசத்துக்கு போடுறது, அது வந்து நாலு பாக்கெட் போட்டுறாங்க. அதாவது வந்து நாலு தேக்கரண்டி. அப்ப நீங்கள் கணக்கு பண்ணுங்க, ரெண்டு கிலோவுக்கு அப்ப அரை கிலோவுக்கு எவ்வளவு, ஒரு கிலோவுக்கு எவ்வளவு உங்களுக்கு தெரியும் தானே? சரிதானே? அப்ப நீ வேறு மாவு குழைச்சி கொண்டிருக்கிறார். வேறங்கோ என்ன சூடாடுதுன்னு பார்க்க போறார் ஹரி
ஆ இல்லை.
இல்லையா?
ம்
என்ன கொஞ்ச நேரம் பொறுப்பமா?
ம்
அப்ப என்ன நடந்ததுன்னு சொன்னால், இங்க பாருங்க, ஐஸ்கிரீம் சொல்ற இது என்ன, இங்கே வாங்க, கிட்ட வாங்க.
ம்
ஐஸ்கிரீம் சொல்ற இது நாங்கள் ஒருக்கா புதுமையா செய்து பார்ப்போம். நாங்கள் கிட்ட இதன்றானேன்னுட்டு சரி வருதோ இல்லையோன்றதை வேறு பார்ப்போம் என்ன.
கையை பாவிக்காம கறி வருதோ வரையில தெரிய.
சரியா?
ம் ஆ விடுங்க, மெதுவா விடுங்க.
அப்போ விடட்டும்.
ம் ஆ தெறிக்குது.
சரி,
ஆ ம்
ஆனால் என்ன கொதிக்கல உங்களோட?
ம் இன்னும் கொதிக்காது.
ஆமாம், விழுகுது.
ம் என்ன சூடு. இது புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறோம். வேப்பன் என்ன மாதிரி வருதுன்னு இனித்தான் எங்களுக்கு தான் தெரியும். இனித்தான் உங்களுக்கு
வாய்ப்பன் என்ன மாதிரி வந்து வாய்க்கு தாண்டு பார்ப்போமா? சரிதானே? ஆனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காணான்னு தான் நினைக்கிறேன். ம் சரி.
ஃபுல்லாக போடுங்க, ஃபுல்லாக போடுங்க.
ஆ என்ன போடவா?
ம்
பாருங்க, அந்த கை இல்லாமல்.
இங்கே போடுங்க. இன்னும் ரெண்டு ரக்கலாம்.
எப்படி இருக்கு இந்த சிஸ்டம்? நல்லா இருக்குதோ? மூணு மூணு ஆறு மூணு ஒன்பது பன்னெண்டு பதிமூணு கிடக்கு. இது புரட்டி விடணும் என்ன?
ம் இது ம் பார்த்து பார்த்து மேலே கீழே உருட்டி.
புரட்டி இல்லைன்னா சரி.
இப்போ அஞ்சு பத்து
ம் வேப்பன் சொல்கிறதுல ஒரு ரகசியம் இருக்கு.
பதினாலு.
ஓ நாங்கள் ஒரு பத்து போட்டிருக்கலாம்.
அப்போ நாங்கள் பிறகு முப்பது பதிமூன்று போடணும். அடுத்த முறை ஒன்று குறைக்கும்.
ஆ ஒன்று கிலோ கூட.
ஆ என்ன குறைக்குது?
ம்
ரெண்டை குறைக்கணும்.
எங்கே இந்த மெட்ரோ இதண்டா பிரெட் ரோஸ் வாங்க சொன்னாங்க.
அது ஏண்டா தாகத்தரிக்கும்.
சரி.
ஆ என்ன குறைக்கு சட்டி குடித்தான் போச்சு குடித்தான் போச்சு.
ம் ஒன்று எடுக்கட்டே,
இதை மெல்ல சரி
ஒன்று எடுப்பான் வாரா.
பிறகு போடுவோம்.
ம்
ஆ இப்போ சரி. ஆ இவர் ஆ அவர் வெடிக்கிறார்.
இப்போ பிரெட் ரோஸுக்கு சரியா இருக்கு பார்த்தீங்களே.
அவர் இதில் வைங்க எண்ணெய் சட்டி ஓட போதும்.
ம்
நான் உருட்டுங்க.
அடுத்த முறை
ம் இன்னும் குறைக்கும்.
அதாவது வந்து ரெண்டு குறையுங்க.
ம் ம் என்ன பறக்குது வீடு.
அதில் ரகசியம் என்னென்றால் நாங்கள் இதை உருட்டி கொண்டு இல்லையா என்றால் வேப்பன் அன்றோ தானா வடிவில்லாமலும் வந்துடும்.
ஒரு பக்கத்தால் வேகம், ஒரு பக்கத்தால் பச்சையா
ஒரு வகத்தால் பச்சையாப்போம்.
இப்படி இப்படி செய்யணும்.
எங்களோட வீட்டை செய்து பாருங்க, தலைப்பா குளமாக இருக்கு, வடிவாக இருக்கு தலைப்பா.
ம் விக்டோரியா காலேஜ் போய் பள்ளிக்கூடம் படம் படிச்ச நீங்கல்ல?
ஆ ஆ ஆ
நான் படித்த பள்ளிக்கூடம் இந்த சுவருண்டு. அங்கே Australia இருக்கிற இந்த சிநேகிதன் கேட்டால் நீங்க காட்டின காட்டி கொண்டு போக தன்னோட தந்தை சிநேகிதன் ரெண்டு பேரையும் பார்த்தது.
ஆ ஆ அதில் அதில் யார் என்னோட நின்று பார்த்தவர்?
அங்கே நின்று உங்களுடைய
ஆ நின்று காய்ச்சவே. ஆ
அப்படி அந்த பழைய உறவுகள் அவைகள் இவைகள் எல்லாம் உங்களோட ஒரு அந்த இந்த காணொளியால எல்லாரும் கூடி கதைக்கணும்.
பின்ன என்ன? ஆ என்ன ஒன்று காணா, எனக்கு நேரம் காணா போச்சு.
கீழே ஒன்று கிடக்க அதே மட்டும் உண்டு.
அப்போ நாங்கள் இந்த வேப்பன் சரியா வந்தால் ஒரு வேப்பன் கடை ஒன்று போடுவோமோ?
கடையுண்டு வேப்பன் கடை போடுறதுக்கு டிக்கெட் இல்லாமல் இல்லை வேணும் இங்கே.
ஆ
இங்கே பாத்தீங்க, அந்த ஒரு பக்கம் லோட் கூடின உடனே அந்த மூள் மேலே வந்து நிற்குது.
ஆ சரியா பத்து அல்லது பதினொன்று தான் போடுறோம்.
ம் கூடி போச்சு.
ம் ஆ பாருங்க, கவனமா பாருங்க. எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆ கணக்கை போட்டுட்டு ஆ ஆ நல்ல வடிவாக வராது வேந்து.
ம் ஆசைப்பட்டுட்டு எண்ணெயும் தெறிக்குது. ஓ, இந்த ரவுண்டாக வாரதுக்கு கொஞ்சம் இடைவெளி இருக்கும்.
ஆ ம்
ம்
சரி சரி இனி விட்டால்
இப்போ வாய்ப்பன் செய்கிறதுல கன முறைகள் இருக்கு.
ஆ
ஒரு ஒரு சுண்டு அவிச்சு பச்சைமா, ஒரு துண்டு பரது அவிச்சமா, மற்றது கடலை அந்த அரிசிமா அரிசிமா அதுக்கும் போட்டு இன்னும் கொஞ்சம் அப்பச்சோட இருக்குல்ல, முதல் அவரை போடாமல் ஒரு மணத்தியாலும் புளிக்க விடணும்.
ஆ அதுலேயும் செய்யலாம். ஆ இப்போ நான் இறக்கட்டும் அதை. ஆ அப்பச்சோடா போடாமலும் புளிக்க விடலாம்.
புளிக்க விட்டு பிறகு நீங்கள் வாழைப்பழம் அது இதெல்லாம் போடலாம்.
ஆ
போட்டு அப்படி போட்டு
ஆ வாழைப்பழம் போடலாம், எல்லாம் செய்யலாம். வர நான் இறக்க போகிறேன். இனி கொஞ்ச நேரம் விட்டால் கருத்துப்போம். என்ன நான் சொல்கிறது?
இந்த கடைசியாக போட்டு
ஓ
பாருங்க எடுக்கிறார். வேப்பன் ரெடி.
இது ஒரு வகையான வேப்பன்.
ம்
ம்
ரவுண்ட். கொஞ்சம் சிவந்துட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சதுண்டா மொ இந்த நைஸாக இருக்கும், மொறுமொறுப்பு குறைவாக இருக்கும்.
என்ன? ஆ ம் ம்
தண்ணி குறைய வைரமாக இருந்ததுன்னா அந்த மேல் தோல் வைரமாக இருக்கும்.
ஆ அப்போ நானும் அறியும் ஒரு மாதிரி நல்ல
இந்த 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 இதுக்கு ரெண்டு
வேப்பன் ஆ
இந்த மேல இந்த மேல
வேப்பன் செய்திருக்கிறோம். சூப்பர் வேப்பன் பாருங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்டு காட்ட போகிறோம். அது சாப்பிட்டு காட்டுறதுக்கு யார் சாப்பிட்டு காட்டுறேன்னு சொன்னால் நாங்கள் இதை சாப்பிட்டு பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி பிரியங்க பாப்போம்.
அதுங்க அவிஞ்சு தரமாக கிடக்கு அந்த மாதிரி ம்
ஆ அந்த மாதிரி உள்ளுக்கு பான் மாதிரி கிடக்கு. வெளியால வெளியால முறை முறப்பா இருக்கொண்டு சாப்பிட்டு பாருங்க.
ம்
ஆ கரை முறை சத்தம் கேட்குது.
ம்
அந்த மாதிரி சாப்பிடக்க பார்க்க வாய் ஊறுதல்லோ. ஆ
கலக்கு முறக்கண்டு சும்மா சூப்பர்.
ஆ எப்படி
இதோட இன்னும் ரெண்டு சாப்பிட்டேன்னா எனக்கு நாளைக்கு பின்னேரமும் சாப்பாடு தேவையில்லை.
அப்படியே?
ம்
ஆ சரி. அப்போ என்ன ரெண்டில் பத்தை கொண்டு போங்க.
ம்
மற்றது பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணுமான்னு விரும்புகிறேன்.
ம்
அதனால் களைச்சி போனோம்.
ம் கொடுக்கணும்.
எனக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அடிச்சு சொல்லுவேன், வந்து எடுக்கிறான்டா எடுக்கட்டுக்கும், இல்லை என்றால் நாளைக்கும் வச்சு பிள்ளைகள் பேர் பிள்ளைகள் வார கொடுப்போம் வேணா.
ம்
சரியோ, நீங்களும் விரும்பினா வேறுங்க.
ம்
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம்.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள்
சப்ஸ்கிரைப் பண்ணி முதல் முதல் பார்க்குற நீங்களா இருந்தால் பெல் பட்டனை தட்டி விடுங்க.
ஆ ஆ
உங்கள் எங்கள் சமையல் காணொலிகள் இன்னும் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும்.
தொடர்ச்சியா வேறு என்ன நிறைய நிறைய வேறு வேறு சாப்பாடுகள் செய்ய போகிறோம் என்ன.
செய்யப்படும்.
நீங்களும் சொன்ன எங்களுக்கு கனகா இப்போ சாப்பாடு தெரியுமாண்டு.
ஆ.
சரி, வெளியில் ஒருத்தரும் சொல்லி போடாங்க.
ஆ.
இந்த வேப்பன் செய்கிற நீங்கள் தானே காட்டி தந்த நீங்கள். சரி, அப்ப சரி நீங்களும் சொல்லி போடாங்க, அவர் தான் காட்டி தந்தவர் சொல்லி.
ம். ம்.
நான் தான் செய்தேனா?
ம்.
சரி, அப்ப சந்திப்போமா.
ம்.